அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, ஜக்காத்து பொருளை உணவு பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்து விட்டு சொல்றாங்க. ஒருவன் வந்துட்டு அந்த பொருளை வந்துட்டு திருடி கொண்டு போறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்துட்டு அவங்க கையங்காலமா பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச கையோடைய அவன் சில விஷயங்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு சொல்லிக் கொடுக்குறான். அபூ ஹுரைராவை என்னை விட்டுடுங்க, நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், அதை நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க என்று என்ன அந்த செய்தின்னு கேட்கும்போது, ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் அல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபுஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வ ஹுவல் அலியுல் அதீம். நீங்கள் இதை தினந்தோறும் இரவில் ஓதி வந்தால் உங்களுக்கு வானவர் ஒருவர் விடிமுறை பாதுகாவலராக இருப்பார் என்று ஒரு செய்தி அவன் சொல்லிக் கொடுக்குறான். அபூ ஹுரைரா எல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வராங்க. அபூ ஹுரைரா நேற்று நடந்த நிகழ்வுகள் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வந்தவன் பொய், ஆனால் அவன் உண்மையை பேசியிருக்கிறான். ஆயத்துல் குர்சியை எவர் ஒருவர் தினந்தோறும் தூங்கும்போது ஓதி தூங்குகிறாரோ வானவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக அல்லாஹ் நிறுத்துகிறான் என்று சொன்னால் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாங்க வானவர் வந்து நிற்பாங்க. சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க பணம் நம்ம லட்சக்கணக்கில் சொல்லலாம், கோடி கணக்கில் சொல்லலாம், டன்னு கணக்கில் தங்கத்தை சொல்லலாம். ஒரு வானவர் நமக்காக பாதுகாவலராக வந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பணமெல்லாம் செலவு பண்ணால் இது அடைய முடியுமா? நிச்சயமாக அடைய முடியாது. அவன் வந்தவன் ஷைத்தான், ஆனால் அவன் சொன்ன செய்தி உண்மைதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. புகாரில் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் நாம் ஃபஜருக்கு எழ வேண்டும் என்று நிய்யத்தோடு தூங்குகிறோம். அப்படி தூங்கினாலும் பல பேருக்கு கோட்டை விட்டு போயிடுறோம். காரணம், ஷைத்தான் நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கிறான். பல பேருக்கும் விடியல் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஷைத்தான் தன்னோட காதுகளில் சிறுநீர் கழித்து எழுப்பக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் ஆயத்து குர்சியை தினந்தோறும் நீங்கள் இரவில் தூங்கும் போது ஓதிவிட்டு தூங்கினால் ஷைத்தான் நம்மிடத்தில் நெருங்க மாட்டான். மாறாக ஒரு வானவர் நமக்காக பாதுகாவலராக இருப்பார் என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயத்துல் குர்சிக்கு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் ஐவேளை தொழுகை கடமையான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதி வருவாரோ மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கும் அவர் சோனம் செல்வதற்காக என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி இன்னொன்றும் இருக்கிறது. இந்த ஆயத்துல் குர்சிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு நாம் இந்த ஆயத்துல் குர்சியை ஓத மனப்பாடம் செய்திருக்கிறோம்? ஓதியவர் நாம் தினந்தோறும் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோமா? கொஞ்சம் எண்ணி பாருங்க. இன்னைக்கு காரணம் கேட்டா எனக்கு அரபி வார்த்தை வரதில்லை, புரியல, நாக்கு பெறல மாட்டேங்குது என்றெல்லாம் சொல்லக்கூடிய மக்கள் மக்களை பார்த்து நாம கேட்கிறோம். இன்னைக்கு சைனாவிடத்துல பிசினஸ் பண்றாங்க, ஜப்பானாவிடத்துல பிசினஸ் பண்றாங்க, அமெரிக்காவிடத்துல பிசினஸ் பண்றாங்க. அங்கெல்லாம் தாராளமாக நாக்கு தாண்டவம் ஆடுகிறது. ஏன்? பணத்தின் மோகம். வராத மொழியும் கற்றுக்கொள்கிறான். இன்பங்கள் செல்வங்கள் குவிகிறது, பிசினஸ் வாங்கி செய்திடலாம், பெருத்தடிகளாம் செல்வத்தை என்று எண்ணக்கூடியவன் அரபி வாசங்களை மனப்பாடம் பண்ணுவதற்கு அவனுடைய நாக்கு வருவதில்லை என்று சொல்கிறான். வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. ரப்புல் ஆலமீன் இந்த நாவை நாம் எதை நினைக்கிறோமோ அது மனப்பாடம் செய்யக்கூடிய வகையில் தான் அமைத்திருக்கிறான். குர்ஆனே நீங்கள் எளிதில் ஓத வேண்டும் என்பதற்காக இந்த அரபு மொழியில் நாம் இறக்கிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆனால் மனிதன் சொல்கிறான், என்னோட நாவில் அரபி வார்த்தைகள் வருவதில்லை என்று.